இந்த பாஜக வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் பல பேருடைய எதிர்பார்ப்பு என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் நிதித்துறையை வந்துட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு மக்களால் தேர்தலில் நின்று ஜெயிக்கலை, இருந்தாலும் அவங்க வந்துட்டு ஒரு எம்பி தான். அப்போ அவங்களுக்கு மினிஸ்டர் போஸ்ட்டு கொடுப்பாங்க. பட் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படலை, அதனால அவங்களுக்கு வேறு ஏதாச்சும் போஸ்ட் கொடுப்பாங்க, நிதித்துறையை திருப்பி தரமாட்டாங்கன்ட்டு எல்லாரும் நம்பிட்டு இருந்த அந்த வேலையில் இருக்கிற வேண்டிய தொகுதிக்கு வந்துட்டு இடைத்தேர்தல் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஜூலை 10 வருது. அதுக்கு முன்னாடி இந்த நாமினேஷன் யார் யாரெல்லாம் விருப்ப மனு தாக்கல் கொடுக்குறீங்க, விருப்ப மனுல யார் யார் கொடுக்குறீங்களோ அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிருவாங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வகுத்த அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்த கட்சியில் என்ன பண்ணலாம், அடுத்தது சட்டமன்ற தேர்தலில் கொஞ்சம் தைரியமாக சந்திக்கிறதுக்கு அவங்களுக்குள்ள ஒரு தெம்பு வரும். அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் வந்துட்டு லோக்சபா தேர்தல் வந்து மிக சிறப்பாக நடைபெற்று முடிஞ்சிருச்சு. பாஜக வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மைனாரிட்டி ஆட்சியை வந்து அவங்க அமைக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் வந்துட்டு அவங்க மெஜாரிட்டியாக இருந்தாங்க. இப்போ வந்து முத முதலாக ஒரு மைனாரிட்டி ஆட்சியை வந்து அவங்க அமைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பாஜகவுக்கு தோல்வி அடைஞ்சதை விட இது மிகப்பெரிய அளவில் அவங்களுக்கு வழியை உண்டாக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த தடவை வந்துட்டு இந்த பாஜக வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் பல பேருடைய எதிர்பார்ப்பு என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த அமைச்சர் பதவி யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க, எந்தெந்த துறையை யார் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதில் ஒரு சில முக்கியமான நபர்களை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல பேர் நான் யோசிச்சாங்க முத அப்படின்றத சொல்லிடுறேன். ஏற்கனவே மினிஸ்டராக இருந்தவங்களுக்கு மீண்டும் அதே போஸ்ட் கொடுக்க மாட்டாங்க, ஒன்று மாற்றி கொடுப்பாங்க, இல்லாட்டி புதுசாக யாருக்காச்சும் அந்த அமைச்சர் பதவியை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ஏற்கனவே இருந்தவங்களுக்கு திருப்பி திருப்பி அந்த இருந்த பதவி, அதுக்கப்புறம் புதுசாக இன்னும் எக்ஸ்ட்ரா 2-3 பதவிகள்லாம் கொடுத்துக்கிட்டே வரும்போது பல பேருக்கு ஒரு பயம் இருந்துச்சு. என்னன்னா, மீண்டும் நிதித்துறையை வந்துட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு மக்களால் தேர்தலில் நின்று ஜெயிக்கலை, இருந்தாலும் அவங்க வந்துட்டு ஒரு எம்பி தான். அப்போ அவங்களுக்கு மினிஸ்டர் போஸ்ட்டு கொடுப்பாங்க. பட் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படலை, அதனால அவங்களுக்கு வேறு ஏதாச்சும் போஸ்ட் கொடுப்பாங்க, நிதித்துறையை திருப்பி தரமாட்டாங்கன்ட்டு எல்லாரும் நம்பிட்டு இருந்த அந்த வேலையில் அவங்களுக்கு நிதித்துறை அமைச்சராக அவங்கள மாற்றுறாங்க. ஏன் வந்து பலரும் பயப்படுறாங்க, நிதித்துறையை வந்து நிர்மலா சீதாராமன் கிட்ட கொடுத்தா ஏன் எல்லாரும் பதறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 5 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல பல விஷயங்களை வந்துட்டு இந்த நிதித்துறையில் வந்துட்டு கொண்டு வந்தாங்க. லைக் ஜிஎஸ்டி பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாருக்குமே தெரியும், ஜிஎஸ்டியை வச்சு இந்தியாவில் எவன்கிட்ட போய் கேட்டாலும் எல்லாருமே திட்டுறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து ஒரு தனி மனிதன் வந்து அந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஓகே, இது ஒரு பார்ட்டு.
நாடாளுமன்ற தேர்தலில் வந்துட்டு பாஜக இந்த அளவுக்கு கம்மியான ஓட்டு வாங்கினதுக்கு காரணமே இந்த ஜிஎஸ்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே சொல்லுது. தமிழகத்தில் வந்துட்டு Annamalai அவர்கள் மீது விமர்சனம் எப்படி வருதோ அதே மாதிரி இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா பாஜக தோல்வி அடைஞ்சதுக்கு, தோல்வினா இந்த வெற்றி வந்து ரொம்ப சின்ன வெற்றி கிடைச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய அந்த நிதித்துறையில் அவர்கள் கொண்டு வந்த சில மாற்றங்கள், சில திட்டங்கள் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜிஎஸ்டி தான் இதில் முக்கிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஸோ அதனால நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மீண்டும் மினிஸ்டர் போஸ்ட் கிடைக்காதுன்னு எதிர்பார்த்ததில் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்ப்பரேட் நலத்துறையுமே அவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த கார்ப்பரேட் நலத்துறை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி, கார்ப்பரேட் கம்பெனிலாம் இருக்குல்ல, அந்த கம்பெனி அரசு அந்த கம்பெனிகளுக்கு வந்துட்டு சில வழிமுறைகள், விதிமுறைகள், சில விஷயங்களெல்லாம் கொண்டு வருவாங்க. இதெல்லாம் வந்துட்டு யார் ஆர்டர் பாஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த துறையை சேர்ந்த மினிஸ்டர் தான். அந்த துறையை தூக்கி இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ பல முதலாளிகளும் நிறைய நடுத்தர வர்க்கத்தினர் சேர்ந்தவங்களும் எல்லாருமே வந்துட்டு இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் மீண்டும் நிதியமைச்சரானதை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்னென்ன திட்டங்களை கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாட்டு மக்கள் மீது அளவுக்கு அதிகமான வரியை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதனாலேயே மக்கள் நிறைய பாதிப்புக்குள்ளானோம். ஸோ மறுபடியும் இவங்க மினிஸ்டர் ஆயிருக்காங்க அப்படின்னா என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு நினைக்கும் போதே பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சமூக வலைதளத்தில் வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு சொல்லிக்கிட்டு தான் வராங்க. ஸோ ஓகே, இது ஒரு பார்ட்டு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரப்போகுது. ஜூலை மாதம் 10ஆம் தேதியோ சம்திங் 11 10ஆம் தேதி வருது நினைக்கிறேன். ஜூலை 10 வந்துட்டு விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் வருது. ஏன் அங்கே இடைத்தேர்தல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு தெரியும், 2021 வந்துட்டு சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய அந்த விக்கிரவாண்டி தொகுதியில் வந்துட்டு புகழேந்தி அப்படின்றவர் திமுக சார்பாக போட்டியிட்டு எம்எல்ஏ ஆனார். இப்போ லோக்சபா எலெக்ஷன் நடக்கும்போது அவர் வந்துட்டு என்ன பண்ணார்னா, இது பண்ணார், பிரச்சாரத்துக்கு போனார். அப்பயே அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் முதல்வர் வந்து பிரச்சாரம் பண்ணால் அந்த மீட்டிங்லையுமே கலந்துக்கிட்டாரு. அப்போ வந்து அவர் மயக்கம் அடைஞ்சு கீழே விழுகிறாரு. அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறாங்க. அங்கே வந்து அவர் சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்துடுறாரு. ஸோ இதனால தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கு வந்துட்டு இடைத்தேர்தல் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஜூலை 10 வருது. அதுக்கு முன்னாடி இந்த நாமினேஷன் யார் யாரெல்லாம் விருப்ப மனு தாக்கல் கொடுக்குறீங்க, விருப்ப மனுல யார் யார் கொடுக்குறீங்களோ அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிடுவாங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுக போட்டியிடுவதற்கு வாய்ப்பு மிக மிக கம்மி. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 100% அவங்க வாய்ப்பு போட்டியிட போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி தான் செய்திகள் வருது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் ஆனதுல இருந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு வருது. கிட்டத்தட்ட 10 பெருந்தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. 2017 ஆர்கே நகர்ல இருந்துட்டு இப்போ நடந்த லோக்சபா தேர்தல் வரைக்கும் தொடர் தோல்விகள் தான். ஸோ மறுபடியும் விக்கிரவாண்டி தொகுதியில் போய் நம்ம போட்டியிட்டு தோத்து போகிறதுக்கு பதிலாக அந்த தொகுதியில் வேற யாரையாச்சும் நிற்க வச்சு அவங்களுக்கு நம்ம ஆதரவாக பிரச்சாரம் செய்யலான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி அவங்க சூஸ் பண்ண ஒரு ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமக தான். பாமக வந்து ஆல்ரெடி bjp கூட அலையன்ஸில் இருக்காங்க. ஆனால் வந்து பாமக வந்து ஏன் அலையன்ஸை வச்சாங்கன்னா, நடந்தது வந்து நாடாளுமன்ற தேர்தல். ஸோ அதனால் bjp க்கு ஆதரவு தெரிவிப்புன்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அடுத்து 26 வரப்போகிறது சட்டமன்ற தேர்தல். அதனால அது உள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பலமான கட்சி கூட தான் அவங்க வந்து கூட்டணி அமைச்சாகணும். ஒன்று திமுக கூட அமைக்கணும், இல்லாட்டா அதிமுக கூட அமைக்கணும். திமுக கூட அவங்களுக்கும் திமுகவுக்கும் வாய்க்கா தகராறு போயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து கூட்டணியில் வைக்கவே மாட்டாங்க. ஸோ அவங்களுடைய அடுத்த ஆப்ஷன் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அதிமுக தான். ஸோ அவங்க தேடி வர்றதுக்கு முன்னாடி அதிமுகவை முந்திக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இடைத்தேர்தல் வந்துட்டு பாமகவை வந்துட்டு சப்போர்ட் பண்ணுவோம், அவங்கள உள்ளே இழுத்துருவோம், கூட்டணி வலைக்குள்ள அவங்கள இழுத்துருவோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறதாக அங்கே இருக்கக்கூடிய வட்டார செய்திகள்லாம் நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வகுத்த அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அடுத்த கட்சியில் என்ன பண்ணலாம், அடுத்த சட்டமன்ற தேர்தலில் கொஞ்சம் தைரியமாக சந்திக்கிறதுக்கு அவங்களுக்குள்ள ஒரு தெம்பு வரும். ஆனால் இவங்க இப்படியே தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுக்கிட்டே வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அதிமுகன்ற ஒரு கட்சி இல்லாமல் போயிடுற அளவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தும். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருப்போம், அதிமுகவுடைய தொடர் தோல்விகள் பற்றியும் ஏன் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்றத நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருப்போம். ஸோ அதே நிலைமை தான் இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் இடைத்தேர்தலில் நின்று தோத்தாங்கன்னா நடக்கும். ஸோ அதுக்கு அவங்க இந்த எலெக்ஷனில் நிற்காமல் இருக்கிறதே அவங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். ஸோ வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்ட்ரல் மினிஸ்டர் ஒருத்தவங்களை பற்றியும் விக்கிரவாண்டி தொகுதியை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். சென்ட்ரல் மினிஸ்டரை பற்றி நான் சொன்ன விஷயத்தில் வந்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்களோ அல்லது உங்களுக்கு ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி விக்கிரவாண்டி தொகுதியில் மீண்டும் திமுக தான் வெற்றி பெறுமா அல்லது வேறு ஏதாவது புது கட்சிகள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத வந்துட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தடுத்த அரசியலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.